மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு காலமும் இல்லாதவாறு தமிழ் சமூகம் நம்பிக்கையோடு இருக்கிற ஒரு அரசியல்வாதியை தெரிவு செய்திருக்கிறார்கள். அதிகப்படியான தமிழ் மக்கள் என் மீது நம்பிக்கை வைத்து இந்த மாவட்டத்திலே ஒரு முன்னேற்றத்தை காண வேண்டும் என்றும் ஒரு மாற்றத்தை காண வேண்டும் என்று தமிழ் சமூகமும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. அதற்காக இந்த தமிழ் சமூகத்திற்கு நான் மிகவும் நன்றி கூறுகிறேன், கடமைப்பட்டவனாக இருக்கிறேன். எதிர்காலத்திலே அவர்கள் படுகிற கஷ்டங்களுக்கும் துன்பத்துக்கும் நிச்சயம் என்னுடைய குரலும் அவர்களுக்கு என்னுடைய உதவி நிச்சயமாக இருக்கும் என்பதிலே இந்த இடத்திலே நான் துல்லியமாக சொல்ல வேண்டும். இந்த முறை எடுத்திருக்கிற பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் தெளிவாக நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். கிட்டத்தட்ட அறுபது வீதம் தமிழ் சகோதரருடைய முழு பங்களிப்போடு எடுக்கப்பட்ட பிரதிநிதித்துவம் என்பதை நீங்கள் தயவு செய்து உள்வாங்கிக் கொள்ளுங்கள். அவர்கள் செய்த பங்களிப்புகள், பிரயத்தனங்கள் சொல்லி அடங்க முடியாத அளவிலே இந்த பணியை அவர்கள் செய்திருக்கிறார்கள். எனவே இந்த மாவட்டத்திலே இருக்கிற தமிழ் உணர்வுகளுக்கும் நண்பர்களுக்கும் நாங்கள் இந்த இடத்திலே நன்றி கூற கடமைப்பட்டவராக இருக்கிறோம். இதை வைத்துக் கொண்டு மற்றவர்கள், நம்முடைய ஆதரவாளர்கள் மற்றவர்களை அநியாயம் செய்கிற அல்லது நக்கல் அடிக்கிற அல்லது ஊர்வலங்கள் என்று பெருசாக அலட்டிக் கொண்டு திரிகிற அல்லது அவர்களோடு சண்டை பிடித்து வேறு வேறு விடயங்களை மனஸ்தாபங்களை ஏற்படுத்துகிற விடயங்கள் எதனையும் நீங்கள் யாரும் செய்யக்கூடாது. அதற்கும் எனக்கும் இதிலே தொடர்பில்லை என்று நான் இந்த மஸ்ஜிதிலே வைத்து நான் கூற கடமைப்பட்டவனாக இருக்கிறேன். ஆனால் இம்முறை இந்த பிரதேசத்திலே, என்னுடைய பிரதேசத்திலே ஒரு கொலை சம்பவத்தோடு மாத்திரம் இந்த பிரச்சனை நடந்திருக்கிறது. அதற்குரிய பிரச்சனைகளை போலீசார் துப்பு துலக்குகிற விடயத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற போது அந்த இறந்து போன என்னுடைய இந்த தேர்தல் பணியிலே கஷ்டப்பட்டு இறந்து போன என்னுடைய சகோதரன் ஆக இருக்கிற சகோதரர் அமீன் அவருடைய குடும்பத்துக்கும் அவருடைய உறவினர்களுக்கும் இந்த இடத்திலே நான் மிகுந்த அனுதாபத்தையும் ஆழ்ந்த வருத்தத்தையும் நான் பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டவனாக இருக்கிறேன். மீண்டும் இந்த மாவட்டம் எழுச்சி பெறும் என்கிற நம்பிக்கையிலே அபிவிருத்தியை நோக்கிய அமீர் அலியை எதிர்வருகிற இருபது இருபது வேலை திட்டத்தில் உங்களுக்கு தைரியத்தோடு காண முடியும் என்று நான் நம்பிக்கை ஊட்டுகிறேன். நன்றி.